தக்காளியுடன் ரவை, அரிசி மாவு மற்றும் சில மசாலா பொருட்கள் சேர்த்து சுவையான dosa ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். தக்காளி 3, சின்ன வெங்காயம் 6, பூண்டு பல் 8, அரிசி மாவு 1 கப், ரவை 1/2 கப், கோதுமை மாவு 1/4 கப், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், உப்பு 1 சிட்டிகை, சீரகம் 1 ஸ்பூன், கொத்தமல்லி 1 கொத்து, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட தக்காளியை சுத்தம் செய்து சிறு துண்டாக நறுக்கி மிக்ஸி ஜார் ஒன்றில் சேர்க்கவும். தொடர்ந்து இதனுடன் சின்ன வெங்காயம், பூண்டு பல் சுத்தம் செய்து சேர்த்து நன்கு விழுதாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். பின் இதனுடன் அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவை, மிளகாய் பொடி, உப்பு, தண்ணீர் சிறிதளவு சேர்த்து விழுதாக அரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட கொத்தமல்லி தழைகளை பொடியாக நறுக்கி தயாராக உள்ள மாவில் சேர்த்து கரைத்துக் கொள்ளவும். இறுதியாக இதனுடன் சீரகம் சேர்த்து பதமாக கரைத்துக் கொள்ள dosa மாவு ரெடி. தற்போது dosa சுட்டு எடுக்க தவா ஒன்றினை அடுப்பில் வைத்து சூட்டேற்றி எண்ணெய் தேய்த்து தவாவினை தயார் செய்து கொள்ளவும். பின் தயாராக உள்ள dosa மாவினை இதில் சேர்த்து பதமாக சுட்டு எடுக்க சுவையான உடுப்பி தக்காளி dosa ரெடி. உங்களுக்கு பிடித்தமான சட்னி சாம்பாருடன் சேர்த்து பரிமாறவும்.